என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் மனம் விட்டு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தி காட்ட வந்திருக்கின்றேன். அதனால் எந்த விஷயம் இன்று உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள என் பிள்ளை நீ மட்டுமே என் வாக்கினை கேட்க வேண்டும். உனக்கு இந்த தாயானவள் நல்ல விஷயத்தை நடத்தப் போகிறாள் என்று தெரிந்தாலே உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளும் வன்மங்களும் உடனே உன்னை தொடர்ந்து வர ஆரம்பித்து விடும். எப்படியாவது இவர்களின் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் முழுமையாக நிறைந்திருக்குமே தவிர ஒரு பொழுதும் உனக்கு எந்த நன்மையையும் நடத்தி கொடுக்க அவர்களுக்கு மனம் வந்து விடுவது கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகளை தாங்கி இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்க தயாராகிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய பல முயற்சிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்றும் தொடர்கதையாகி வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ எந்த விஷயத்தை நினைத்தாலுமே அதிலிருந்து உனக்கு பெற வேண்டிய பல நன்மைகள் இருக்கத்தான் செய்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் முதலில் நீ கவனமாக இரு. எந்த சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய அத்தனையும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் இருந்து நடத்தி கொடுப்பதும் எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நன்மைகளை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து உன் அம்மா உனக்கு இது நாள் வரையிலும் செய்த விஷயங்கள், இனி தரக்கூடிய விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கு மேலும் மேலும் பல நம்பிக்கையை கொடுக்கத்தான் போகின்றது. நன்மைகளை எல்லாம் என் பிள்ளை கண்ணார கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டும்.
என் குழந்தையே, நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுதும் கூட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் மிகுந்த வேதனைக்கு என் குழந்தையை ஆளாக்கி விடுகின்றது. மேலும் மேலும் பல சோதனைகளை கொடுத்து என் குழந்தையை இந்த வாழ்க்கையில் இருந்து மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து இனி இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற நிலைக்கு தள்ளிவிட்டு விடுகின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு இனிமேலாவது இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வந்துவிட முடியாதபடிக்கு நான் உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வராகியினுடைய வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்கிறது என்றால் நிச்சயமாக அந்த நேரம் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியும் கிடைத்துதானே ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயங்களும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கத்தான் வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மேலும் மேலும் மிகுந்த சந்தோஷத்தையும் மிகுந்த மன வெற்றியையும் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைகளாகவே நடக்கும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்தே தீரும் என்பதனையும் என் பிள்ளை நீ உணர்ந்திடுவாய். ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று ஏக்கம் கொள்வதை விட நடந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நல்லதற்காக நடந்தது என்று ஒரு முறை நீ எண்ணிப்பார். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். என் குழந்தையே, சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் யாரும் நமக்கு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்ப்பதை விட நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை நாமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை வேண்டும் என்றே இங்கே சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறார்கள். நீ என்ன செய்தாலுமே அதில் உனக்கு நன்மைகளை நடத்த அவர்கள் முன்வருவது கிடையாது.
எப்பேற்பட்ட சோதனைகளை நீ கடந்து வந்தாலுமே இந்த சோதனைகளில் இருந்து ஒரு பொழுதும் உனக்கு நன்மைகளை அவர்கள் கொடுப்பது கிடையாது. வேண்டும் என்றே நீ இதைவிட எந்த அளவிற்கு துன்பப்பட வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்களே தவிர ஒரு நாளும் உனக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியையும் தரவோ நீ மகிழ்ச்சியாக இருப்பதை காணவோ அவர்கள் ஒரு பொழுதும் விரும்புவது கிடையாது. இத்தனை சூழ்நிலைகளையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு நான் சில விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றும் நான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, சந்தோஷமாக நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் சோதனைகள் வந்து விடுகின்றதல்லவா? உடனே என் குழந்தை மனமுடைந்து விடாதே. என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும் எதிர்பாராத தருணங்களிலும் உனக்கு நிச்சயமாக நன்மைகள் நடந்தே தீரும். எல்லையற்ற சந்தோஷம் உன்னை இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரம் உனக்கு எப்பொழுதுமே நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மேலும் மேலும் உன்னை தேடி உனக்கான பெருமகிழ்ச்சி வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பல துன்பங்கள் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இவை எல்லாவற்றையும் மறந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ எப்பொழுதுமே பெருமையாக நினைக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பு எந்த நேரத்திலும் உனக்கு தொடரும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் இனி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையுமே நாம் பார்க்கும் பொழுது மனது உடனடியாக குழம்பும். இது நம்மால் முடியாது என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் நீ செய்ய தொடங்கி பார், தானாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி நடந்தது என்று நீயே சந்தேகப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடந்துவிடும். பல நன்மைகளும் பல சந்தோஷங்களும் உனக்கே உனக்கானதாக உன் கண் முன்னால் பெருமகிழ்ச்சியை கொடுத்துவிடும்.
நம்பிக்கை கொண்ட என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தான் செய்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியை நீ உணர வேண்டும். பேரதிசயங்களை எல்லாம் உன் கண்முன்னால் இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. யாருக்கும் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை நீ அதற்காக கலங்க வேண்டிய தேவையும் இல்லை. தெய்வத்தினுடைய துணை கொண்ட உனக்கு வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும் அல்லவா? தெய்வத்தினுடைய அன்பை பெற்ற உனக்கு இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் அல்லவா? எப்பேற்பட்ட தருணத்திலும் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு நீ முன்னெடுத்து வா. என் பிள்ளையே, உன் தாயானவள் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொடுக்கப் போகின்றேன். அதற்கு உனக்கு பல தடங்கல்களும் தடைகளும் வந்து கொண்டே இருக்கின்றது. பல இன்னல்களும் பல சோதனைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியை அடையப் போகின்ற நேரம் இது. எப்பேற்பட்ட விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ உணரப்போகின்ற சந்தர்ப்பம் வந்துவிட்டது. அம்மாவினுடைய அன்பினை பெற்றிருக்கிறாய் என்பது மட்டும் உனக்கு போதாதா? வேறு எதுவும் உனக்கு தேவைப்படுகின்றதா? என் குழந்தையே, யாராலுமே அவ்வளவு சுலபமாக என்னை நெருங்க முடியாது. யாராலும் என்னிடத்திலிருந்து நல்ல ஆசிகளை பெற்றுவிட முடியாது. உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றால் அதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். சாதாரணமாகவெல்லாம் எதுவும் நடக்கவில்லை. அதனால் உன்னை நீயே எப்பொழுதும் குறைத்து மதிப்பிட்டு விடாதே. நமக்கு எதுவும் இல்லை, யாரும் இல்லை, நம் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி எல்லாம் நீயாகவே உன்னை குறைத்து மதிப்பிடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ மனதில் நினைவில் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் இனி எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கும். எல்லா நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலையை உன் வாழ்க்கையில் மாற்றிட, எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்திட நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்திட தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த வகையிலும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் நேர்ந்திடாதபடிக்கு நான் உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
உனக்காக இத்தனையையும் செய்துவிட்ட இந்த தாயானவளுக்கு இனி வரக்கூடிய விஷயங்களை செய்வது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல. அத்தனையும் உனக்கே உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதாகவும் இருக்கும். எதிர்பாராமல் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். இத்தனை முறையும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களைத்தான் கொடுத்தது என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் என்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனியும் இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தொலைத்துவிட்டு எப்பொழுதும் கவலை கொண்ட முகத்தோடு நீ இருந்து கொண்டிருக்காதே. கவலை உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்கும். கவலை உனக்கு எதையும் நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எளிதாக உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். அவர்கள் நினைத்ததையெல்லாம் உன்னை வைத்தே சாதிக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக அவர்களுக்குள் எண்ணம் வரும். இதற்கெல்லாம் ஒருபொழுதும் இடம் கொடுக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ சரியான விஷயங்களை வகுத்து நல்லபடியாக முன்னேறி வந்து கொண்டே இரு. அம்மா இருக்கிறேன். நான் இருக்கும் வரை யாரும் உன்னை இந்த வாழ்க்கையில் அசைத்து பார்க்க முடியாது. நான் இருக்கும் வரை யாரும் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது அத்தனையையும் நீ உணர்ந்து விட்டால் இனி எந்த துன்பங்களும் எந்த சோதனைகளும் உன்னை தொடராது. இனிமேலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாகவே உணரப்போகின்ற நேரமும் உனக்கு வந்துவிட்டது. அத்தனையையும் தாண்டி நீ பேரதிசயத்தை பெறப்போகின்ற நேரம். இனி இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் முழுமையான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும். கலங்காமல் இரு, அத்தனையும் நன்மைக்குத்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.